பிந்தைய வேத காலத்துல ஆட்சி முறைகள் எப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். சரி, முந்தைய வேத காலத்துல நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி வந்து இந்த சிந்து நதி ஓடக்கூடிய இந்த பகுதிகளில் தான் வந்து சப்த சிந்து அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா அந்த 7 நதிகள் கொண்டது சப்த சிந்து. இங்கதான் வந்து முதல்ல ரிக்வேத காலத்துல குடியேறினார்கள்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கிறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இங்கிருந்து கொஞ்சம் மூவ்மெண்ட் பண்ணி மறுபடி கங்கை சமவெளி ஒட்டி, அதாவது உத்தரப்பிரதேசத்தினுடைய கிழக்கு பகுதி, பீகாரினுடைய வடக்கு பகுதின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியாவில என்ன பண்றாங்க அப்படின்னா இதுதான் வந்து பிந்தைய வேத காலம்னு நம்ம சொல்றோம். இங்க குடியேறிய காலம் தான் அந்த பிந்தைய வேத காலம். இது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இந்த பிந்தைய வேத காலம்ங்கிறது கிமு 1000த்துல இருந்து 600 வரைக்கும்ன்றது நமக்கு நல்லா தெரியும். இந்த பிந்தைய வேத காலத்துல எடுத்துக்கிட்டா யஜூர், சாம, அதர்வன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேதங்கள் வந்து தோற்றுவிக்கப்படுது. இங்க முந்தைய வேத காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ரிக்வேத காலம் மட்டும்தான், ரிக் மட்டும்தான் இருந்ததுன்னு தெரியும். இப்ப பிந்தைய வேத காலத்துல அந்த ஆட்சி முறையை பத்தி நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறோம். இந்த ஆரியர்களினுடைய அந்த கிழக்கு நோக்கிய பரவல் அதுதான் இப்ப மேப்ல பார்த்தோம் பாருங்க. பஞ்சாப்ல இருந்து மேற்கு உத்தரப்பிரதேசத்தின் அந்த கங்கை யமுனை சமவெளியை நோக்கி தமது வாழ்விடங்களை வந்து விரிவுபடுத்துறாங்க. அந்த பண்டைய இந்தியாவினுடைய வரலாறு பண்பாடுகளின் பரவல்களாலும் பரிமாற்றங்களாலும் அது பார்த்தீங்கன்னா பல குழுவினர்களுக்கு இடையே நிலப்பகுதிகளுக்காகவும் செல்வ அந்த ஆதாரங்களுக்காகவும் நடைபெற்ற அந்த போர்களாலும் சுட்டப்படுகின்றன. இந்த ஆரியர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த கங்கை நதியின் கிழக்கு பகுதிகளுக்கு குடிபெயர ஆரம்பிச்சாங்களாம். அந்த டைம் இந்தியாவுடைய எல்லையில, அந்த வடமேற்கு எல்லையில இந்தோ ஈரானியர்கள் என்ன பண்றாங்க, ஈரான்ல இருந்து குடிபெயர்ந்து வந்து பஞ்சாப்ல குடியேறாங்களாம். எப்படி தெரியுதா? இப்போ இவங்க பஞ்சாப்ல இருந்து நவுந்து இன்னும் உள்ள வராங்க இந்தியாவுக்குள்ள. அவங்க அங்க இருக்கிறவங்க அந்த பஞ்சாப் பகுதிக்கு இங்க வராங்க. அப்போ பஞ்சாப் பகுதியில இருந்து ஆரியர்கள் இன்னும் இந்தியா உள்ள வரதும் அவங்க வந்து பஞ்சாப்பை ஆக்கிரமிப்பு பண்ற மாதிரியும் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. மேலை கங்கை சமவெளியே குரு மற்றும் பாஞ்சாலர்களினுடைய பகுதியாக இருந்தது. ரெண்டு வம்சம், அந்த குரு வம்சம் பாஞ்சால வம்சத்தினுடைய பகுதியாக இருந்தது எதுன்னு கேட்டா மேலை கங்கை சமவெளியை தான் சொல்லி சொல்றாங்க. பிற்கால வேத நூல்கள் இதை வந்து சொல்லுது. பிற்கால வேத நூல்கள்ல தான் இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, ரிக் வேத காலத்துல எடுத்துட்டோம்னா ஆரியர்களினுடைய அந்த தெற்கு எல்லை இருக்கு இல்லையா, அந்த தெற்கு எல்லை என குறிக்கப்படக்கூடிய அந்த பகுதியை தான் இந்த இடத்துல ஐத்ரேய பிராமணம். ஐத்ரேய பிராமணம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டாக்கா பட்டியலிடப்பட்ட ஆரியர்களுடைய மத்திய பகுதி அதுதான் சொல்லி சொல்லுது. எப்படி ரிக்வேதம் வந்து சொல்லுது ஆரியர்களுடைய தெற்கு எல்லைன்னு சொல்லி சொல்லுது. இதுவே வந்து ஐத்திரேய பிராமணம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டாக்கா இதுதான் வந்து ஆரியர்களுடைய மத்திய பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதனால நம்ம அந்த இடத்துல என்ன ஒரு கன்க்ளூஷனுக்கு வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிந்தைய வேத காலத்துல ஆரியர்கள் கங்கை சமவெளியை நோக்கி குடிபெயர ஆரம்பிச்சாங்கன்ற செய்தியை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. ஏன்னா பிராமணங்கள் அப்படின்னு சொன்னா அது என்ன ஐத்ரேய பிராமணம் அப்படின்னு கேட்கும்போது பிராமணங்கள்ங்கிறது என்னன்னாக்க அந்த ரிக், யஜுர், சாம, அதர்வன இந்த வேதங்களுக்கு வந்து விளக்கங்கள் கூறுவதை தான் வந்து அந்த நூல்களை தான் பிராமணங்கள்னு நம்ம வகைப்படுத்துறோம். அதுலதான் அந்த மாதிரி விளக்கம் சொல்றது நிறைய பிராமண நூல்கள் இருக்குது, பிராமணங்கள் இருக்கு. அதுல வந்து ஐத்திரேய பிராமணத்தை இந்த இடத்துல அழுத்தி சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? அடுத்ததா இந்த புதிய, அதாவது அதிகமாக ஆக்கிரமிக்கப்படாத பகுதிகள், அததான் இந்த இடத்துல வந்து புதிய பகுதிகளை கைப்பற்றும் நோக்கம் இந்த பிந்தைய வேத காலத்துலதான் அந்த குழுக்களுக்கு வந்து தோன்ற ஆரம்பிக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா நீர் தேவையா கூட இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா நிலங்களினுடைய தேவையா கூட இருக்கலாம் சொல்லப்படுது. ஏன்னா நீர் தேவையும் நிலங்கள் தேவையும் இருந்தாதான் நல்லா வந்து விவசாயம் பண்ண முடியும், விவசாயம் பண்ணி நம்ம அதை எக்ஸ்போர்ட் பண்ண முடியுங்கிற அந்த ஒரு விஷயமும் இருந்திருக்கலாம். சரி, அடுத்ததா குரு, பாஞ்சாலர், வாஸ்கர்கள், அடுத்து உசினரர்கள் ஆகியோர் தான் இந்த பிந்தைய வேத காலத்தை சேர்ந்த இனக்குழுக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல அந்த இனக்குழுக்களை வந்து கண்டிப்பா பாருங்க. குரு, பாஞ்சாலர், வாஸ்கர்கள், உசினாரர்கள் இவங்க வந்து அந்த பிந்தைய காலத்தை சேர்ந்த இனக்குழுக்கள். இதெல்லாம் கேள்வியா கேட்பாங்க. பிற்கால வேத நூல்களில் அந்த சொல்றாங்க சரஸ்வதி, திரிஸ்தவதி ஆகிய நதிகளினுடைய பெயர்களும் இடம்பெற்றுள்ளது. பிற்கால வேத நூல்கள்ல தான் இந்த சரஸ்வதி, திரிஸ்தவதிய அந்த நதிகளுடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதே போல பொது ஆண்டுங்க பாருங்க, கிமு 1000 வாக்குல அந்த வேதகால ஆரியர்கள் கிழக்கு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அந்த கோசலம், வடக்கு பீகார்ல உள்ள விதேகா ஆகிய பகுதிகளை நோக்கி நகர ஆரம்பிச்சாங்கன்னு சொல்றாங்க. எப்போனா இந்த கிமு 1000த்துல. அந்த கிமு 1000ங்கிறது என்ன, பிந்தைய வேத காலம் ஸ்டார்ட் பண்ற இடம்னு அர்த்தம். அப்பதான் வந்து அந்த கோசலம் நோக்கியும் வடக்கு பீகாரினுடைய அந்த விதேகாவை நோக்கியும் இவங்க நகர ஆரம்பிச்சாங்கன்ற செய்தியை வந்து சொல்லுது, பிந்தைய வேத காலத்துல சொல்லுது. அப்பகுதிகளில் இருந்த அந்த ஆரியர்கள் செம்புகால பண்பாட்டை தான் பின்பற்றி வரும் அந்த பகுதி வாழ் மக்களை எதிர்கொள்ள நேர்ந்ததா இருந்துச்சு. மேல்கங்கை சமவெளியில தான் வேதங்கள் வந்து முண்டா மொழி சொற்களை பெற்றிருந்தது. எப்படி? மேல்கங்கை சமவெளியில தான் வேதங்கள் வந்து முண்டா மொழி சொற்களை வந்து பெற்றிருந்ததுன்னு சொல்றாங்க. ஏன்னா மேக்சிமம் வந்து இந்த வேதங்கள் எல்லாமே எப்படி இருக்கும்னாக்க நம்ம படிக்கிறது சமஸ்கிருதத்துல படிப்போம். அந்த மேல்கங்கை சமவெளியில தான் வேதங்கள் முண்டா மொழி சொற்களை பெற்றுள்ளதுன்னு சொல்லப்படுது. அப்ப கங்கை சமவெளி பகுதிகளில் முண்டா மொழி இன மக்கள் வாழ்ந்திருக்காங்கன்ற அந்த செய்தியை நம்ம அந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்றோம். பிந்தைய வேத காலத்துல கோசலமும் விதேகமும் ஆரியர்களினுடைய கிழக்கு எல்லை பகுதிகளாக இருந்திருக்குது. அந்த கோசலமும் விதேகமும் ஆரியமயமாகி விட்டது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஆரியர்கள் போய் அதை கவர் பண்ணிட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ அவற்றுக்கும் இந்த கோசலத்துக்கும் விதேகத்துக்கும் அப்பால் கிழக்கு பக்கமா இருக்குது இல்லையா சில பகுதிகள், அந்த பகுதிகளை தான் அந்நிய தேசங்கள் என்று அவங்க சொல்றாங்க. அதாவது இன்னும் அது குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. அதாவது அதர்வண வேதம் அதை இன்னும் குறிப்பிட்டு சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, அதான் அந்த கிழக்கு பகுதியில இருக்கக்கூடிய அந்த அங்க தேசம், மகத தேசம், மகத நாடு நம்ம படிக்கிறோம் இல்லையா, அந்த பீகார், அந்த மகத நாடு, இது எல்லாமே ஆரியர்களுக்கு வந்து எதிரி நாடு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பிந்தைய வேத காலத்துல சொல்றாங்க. இதை சொல்றது எதுன்னு கேட்டா அதர்வண வேதம் அப்படி வந்து ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்குது. அடுத்தது ஐத்ரேய பிராமணங்கள், இப்ப படிச்சோம் இல்லையா, அந்த ஐத்ரேய பிராமணங்கள் வங்காளத்தை சேர்ந்த புந்திராக்களும் ஆந்திரர்களும் ஆரிய அடையாளங்களுக்கு அப்பாற்பட்டவர்களே என்று அந்த ஐத்திரேய பிராமணம் இந்த இடத்துல சொல்லுது. இந்த பகுதிகள் ஆரிய பண்பாட்டின் செல்வாக்கிற்கு உள்ளாகவில்லை அப்படிங்கிற செய்தியை தான் இந்த இடத்துல சொல்லுது ஐத்திரேய பிராமணம். எது எதுன்னு கேட்கும்போது வங்காளத்தை சேர்ந்த புந்திராக்களும் அடுத்தது ஆந்திரர்களும் இந்த பகுதியிலாம் ஆரியர்கள் வந்து உள்ள நுழையல அப்படிங்கிற செய்தி ஐத்திரேய பிராமணம் சொல்லுது. அடுத்தது ஆரியமயமாதல் என்பது வடமேற்குல இருந்து எடுத்துட்டீங்கன்னா படிப்படியா தென்கிழக்கு நோக்கி முக்கியமா அந்த கங்கை சமவெளியில மட்டும்தான் பரவி இருக்குது. அதாவது தென்னிந்தியா பக்கம் அது உள்ள வரலங்கிற செய்தியை நம்ம இந்த ஐத்திரேய பிராமணத்தை வச்சு நம்ம அதை கன்ஃபார்ம் பண்றோம். அடுத்ததா பிற்கால வேத பண்பாடு இரும்பு இந்த இடத்துல மிக முக்கியமானதுதான். இந்த காலத்துல கருவிகள் செய்வதற்காக, அந்த மன்னர்களுக்கு கருவிகள் செய்வதற்காக இந்த இடத்துல யூஸ்ஃபுல்லா இருந்திருக்குது அந்த உலோகம் இரும்பு. சியாமா அயாஸ் அல்லது கிரிஷ் அயாஸ் என்று அது அழைக்கப்பட்டிருக்கு பிந்தைய வேத காலத்துல. கருப்பு உலோகம் என்பது இதன் பொருளாக சொல்லப்படுது. ஷியாமா IS, Krish ஐஎஸ்னா என்னன்னா கருப்பு உலோகம்னு சொல்லி பிந்தைய வேத காலத்தில் சொல்லப்படுது. இரும்பைத்தான் இப்படி சொல்கிறார்கள். கங்கை சமவெளி பகுதிகளில் இருந்து காடுகள் அழிக்கப்படுது. எப்படி? கங்கை சமவெளி பகுதிகளில் தானே இப்ப முன்னேறி உள்ள வந்திருக்கான். அப்ப கங்கை சமவெளி பகுதிகளில் இருக்கக்கூடிய காடுகளை அழிச்சு அதை வேளாண்மை நிலமா அவன் மாத்திரனா. மாத்திட்டு அங்க பாத்தீங்கன்னா அந்த இரும்பு வந்து முக்கிய பங்கு வகிக்குது. அந்த வேளாண்மை செய்யறதுக்கு பொருட்கள் எல்லாத்தையும் இரும்புலயே அவன் செய்ய ஆரம்பிச்சிடறான் ஆரியர்கள். வேத காலத்தினுடைய இறுதியில் எடுத்துக்கிட்டா இரும்பை பற்றிய அறிவு கிழக்கு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அந்த விதேகத்திலும் பரவ ஆரம்பிக்குது. கிழக்கு உத்தரப்பிரதேசத்திலையும் பரவ ஆரம்பிச்சது. ஏன்னா அந்த மகத நாடு, அந்த பீகாரை ஒட்டி பாத்தீங்கன்னா நிறைய இரும்புகள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அது பாத்தீங்கன்னா இவங்க அரசாட்சி பண்ற இடம், ஆரியர்கள் அரசாட்சி பண்ற இடத்துல இரும்புகள் கிடைக்க ஆரம்பிக்குது. இந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய கிழக்கு பகுதியிலையும் அந்த இரும்புன்ற ஒரு பயன் வந்து தெரிய ஆரம்பிக்குதுன்றதான் இந்த இடத்துல செய்தியா சொல்றாங்க. இரும்பானது கிமு 700 ஆண்டு வாக்கில் தான் அறிமுகமானதாக கருதப்பட்டு சொல்றாங்க இந்த இடத்துல. எப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கிமு 700 வாக்குல தான் இரும்பு இந்தியாவுல அறிமுகமானது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இதை வந்து கேள்வியை கேட்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அண்மை கால ஆய்வு என்ன சொல்லுது? ஆய்வுகள் அடிப்படையில இப்ப தற்சமயத்துல நம்ம ஆய்வு பண்றோம் இல்லையா, அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கிமு 1200லயே இரும்பு அறிமுகம் ஆயிடுச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா வேதங்கள்ல சொல்றது பாத்தீங்கன்னா கிமு 700 வாக்குல. ஆனா அண்மைக்கால ஆய்வு 1700, கிமு 1200லயே வந்திருக்கு இரும்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடியே அப்படிங்கிற விஷயத்த இந்த இடத்துல சொல்றாங்க. அது கங்கை பகுதியினுடைய காடுகள் திருத்தப்பட்டதனால இரும்பினுடைய பங்கிற்கு அதிக அழுத்தம் கொடுக்கப்பட்டது. ஆனால் தற்போதைய ஆய்வுகள் என்ன பாத்தீங்கன்னா அது மட்டுமே காரணமாக இருக்க முடியாது, வேற ஏதாவது காரணம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
குடியேற்றங்களும் நிலப்பகுதிகளும். இந்த வேளாண்மை தீவிரமடைந்த பின்னாடி பாத்துக்கிட்டீங்கன்னா வேதகால மக்கள் ஒரு இடத்துல இருந்து நிலையா குடியேறி வாழ தொடங்க ஆரம்பிச்சிட்டான். எல்லைகள் வரையறை செய்ய ஆரம்பிச்சிட்டான். பாத்தீங்கன்னா ஜனபதம் என்னும் நிலத்தை குறிக்கும் சொல் இந்த இடத்துல கிமு 800 சேர்ந்த பிராமணத்துல வந்து சொல்லப்படுது. அதாவது பிந்தைய வேத காலம் தான் இது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜனபதம் என்னும் சொல்ல வந்து ஜனபதம்னா என்னன்னு சொல்லுது அப்படின்னு கேட்டா நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லுதானா அந்த ஜனபதம் சொல்லி அந்த கிமு 800ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு பிராமணம். பிராமணம்னா என்னன்னு திரும்ப சொல்லியிருக்கேன். பிராமணம்னா அந்த சதுர் வேதங்களுக்கு வந்து விளக்கம் தரக்கூடிய நூல்களை தான் நம்ம பிராமணங்கள்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? பல்வேறு விதமானவர்கள் அந்த பிராமணர்கள் பிராமணம் எழுதுவாங்க, விளக்குரை எழுதுவாங்கன்னு சொல்லி சொல்றோம். அந்த 800 சேர்ந்த பிராமணம் ஒண்ணு அதுக்கு விளக்கமும் சொல்லியிருக்கு. வட இந்திய பகுதியில சுமார் 1000 இடங்களில் ஓவியம் திட்டிய சாம்பல் நிற பாண்ட பண்பாட்டு சின்னங்கள் பாத்தீங்கன்னாக்க கிடைச்சிருக்குன்ற செய்தியவும் சொல்றாங்க. மேலை கங்கை சமவெளியில புதிய குடியேற்றங்கள் உருவாகி மக்கள் தொகை பெருக்கம் ஏற்பட்டதை வந்து இது வந்து நமக்கு உண்மைன்னு சொல்லி காட்டுதுன்னு சொல்லி சொல்றாங்க. பிந்தைய வேத காலத்துல மக்கள் வந்து களிமண் கற்களால் கட்டிய வீடுகளிலோ அல்லது மரத்தட்டி இருக்கு இல்லையா, மரத்தட்டிகளையும் களிமண் சாந்தையும் கொண்டு கட்டிய வீடுகளிலோ வாழ்ந்திருக்காங்களாம். இதுதான் வந்து பிந்தைய கால மக்கள் வாழ்ந்த முக்கியமான வீடுகள் சொல்லலாம். வேத காலத்தினுடைய அந்த பிற்பகுதியில் தான் அந்த நகரங்களை உருவாக ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதாவது பிந்தைய வேத காலத்தினுடைய பிற்பகுதியில தான் அந்த நகரங்கள் உருவாக ஆரம்பிச்சிருக்குது. அப்பதான் பின் வேத காலம் தீவிர பண்பாட்டு கூட்டங்களாக நடைபெற்ற காலம்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பிற்கால வேத நூல்கள்ல வந்து எடுத்துக்கிட்டோம்னாக்க நகர என்ற சொல் இடம்பெற்றிருக்குன்னே சொல்லப்படுது. நகரம், அதுதான் நகரம் என்ற அந்த சொல்லே வந்து பிற்கால வேத நூல்கள்ல இருந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. வணிகர்கள் வந்து தங்கியிருந்த இடங்களை வந்து குறிப்பாக சொல்றாங்க. இருந்த போதிலும் அந்த வேத காலத்தினுடைய இறுதி பகுதியில தான் பெரிய நகரங்கள் உருவாயிருக்குன்ற விஷயம் நமக்கு நல்லாவே இந்த இடத்துல தெரியுது. இங்க பாருங்க, ஹஸ்தினாபுரம், கோசாம்பி இதெல்லாம் வந்து நகரங்களினுடைய முன்மாதிரிகளாக அந்த நகரத்தை வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. ஹஸ்தினாபுரம் நகரம், கோசாம்பிங்கிற நகரம், இதெல்லாம் வந்து பிந்தைய வேத காலத்துல உருவான பெரிய நகரங்கள்னு சொல்லி சொல்லப்படுது. இப்ப பாருங்க, முந்தைய வேத கால பொருட்களை காட்டிலும் நேர்த்தியாகவும் மாறியதுன்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இங்க உற்பத்தியில் உபரி இருந்துச்சு. ஏன்னா முந்தைய வேத காலத்தை விட பிந்தைய வேத காலத்துல உற்பத்தியில வந்து உபரி இருந்தது. உபரி இருந்ததுனால்தான் நிறைய விஷயங்கள் வந்து துறைமுக நகரங்கள்லாம் உருவாக ஆரம்பிக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இனக்குழு தலைவர்கள் வந்து இளவரசர்கள், மத குருமார்கள் போன்ற சமூக பிரிவினருக்கு வந்து அந்த உபரி வந்து உதவுவதாய் அமைந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அரசியல் நிறுவனங்கள் இதுல பார்க்கும்போது முற்கால வேத காலத்தில், முந்தைய வேத காலத்துல பாத்தீங்கன்னா ரிக்வேத காலத்துல சபா, சமிதி, விதாதாங்கிற அமைப்புலாம் இருந்துச்சுன்னு நீங்க படிச்சிருக்கீங்க. அதுல பாத்தீங்கன்னா சமிதிங்கிற அவையில இருந்துதான் மக்களவைன்னு சொல்லுவோம். அவங்கதான் வந்து மன்னனை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி அவைகள் வந்து பிந்தைய வேத காலத்துல மதிப்பு இழந்துடுச்சுன்னே சொல்றாங்க பாருங்க. அரசர் மக்கள் பிரதிநிதி மன்றங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது வந்து முற்கால வேத காலத்துல. ஆனா பின் வேத காலத்துல பாத்துக்கோங்க, அந்த அமைப்புகள் எல்லாமே வந்து முக்கியத்துவம் இழந்து விட்டது. அரசரின் அதிகாரம் வந்து இந்த இடத்துல பெருக ஆரம்பிச்சிருச்சு. பாத்தீங்கன்னா விதாத்தா என்ற அமைப்பு இருக்கு இல்லையா, ஆண் பெண் ரெண்டு பேருமே இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த விதாத்தாங்கிற அமைப்பு செல்வாக்கு இழந்து விட்டது. சமா சமிதி ஆகிய அமைப்புகளும் தொடர்ந்து இயங்கி வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இப்ப பேரரசுகளினுடைய தோற்றத்தை தொடர்ந்து இந்த அமைப்புகளினுடைய அதிகாரம் மென்மேலும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னாக்கா குறைச்சுக்கிட்டே தான் இருக்கு. அதாவது அரசர்கள் தான் பலமானவங்க, இந்த அமைப்பு வந்து பலம் இல்ல அப்படிங்கிற மாதிரி மாறிக்கொண்டு இருக்கிறது. ராஜன் என்பவரே இந்த இடத்துல இனக்குழுவினுடைய தலைவர். போர்க்களத்துல அவர் தான் வந்து அந்த ராஜன் தான் வந்து படைகளுக்கு தலைமை தாங்கி போறாரு. அதனால பாத்தீங்கன்னா அவருக்கு சாம்ராட், சாம்ராஜ் போன்ற கோட்பாடுகள் வந்து வளர்ச்சி பெற்ற ஆரம்பிச்சது. அவர் வந்து தன்னை சாம்ராட் என்றும் சாம்ராஜ் என்றும் அவரு சொல்லுகிறாரு. அப்ப சாம்ராஜ்யம், யாருடைய சாம்ராஜ்யம், இந்த மாதிரி வந்து உருவாக ஆரம்பிக்குது. அப்ப அரசருடைய அதிகாரம் வந்து பெருக ஆரம்பிக்குது அப்படிங்கிற செய்தி இந்த இடத்துல சொல்றாங்க. இதனால அரசர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா வாஜ்பேயம், ராஜசூயம் போன்ற விஷயங்களை வந்து நடத்த ஆரம்பிக்கிறாங்க. வாஜ்பேயம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு தேர் பந்தயம், ராஜசூயம், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையும் அவரு கடைபிடிக்க ஆரம்பிக்கிறார். அஸ்வமேத யாகமும் அவரு கடைபிடிப்பாரு. இதை எல்லாத்தையுமே ராஜாக்கள் நல்லா இருக்கிறதுக்காக பண்ண ஆரம்பிக்கிறது. இந்த நிலப்பகுதியின் மீது எடுத்துக்கிட்டீங்கன்னா மக்களின் மீதும் செல்வ ஆதாரங்களின் மீதும் அரசரினுடைய கட்டுப்பாடு தான் பெருகியது. அரசரை முன்னிறுத்தி தான் எல்லா விஷயமும் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இந்த அரசரை முன்னிறுத்த கூடியவர் என அந்த பெயர் பொருள் கொண்டவர் யாருன்னாக்கா புரோகிதர். சரியா? அரசு நிர்வாகத்திலும் புரோகிதர் வந்து குடும்ப அரசரினுடைய அந்த குடும்ப உறவுகளிலும் முக்கிய இடம் வகிக்கிறாரு புரோகிதர். இப்ப முடியாட்சி முறையா இது வந்து வலுப்பெற ஆரம்பிக்குதுன்ற விஷயத்தை தான் அந்த இடத்துல சொல்றாங்க. செல்வ ஆதாரங்களை கட்டுப்படுத்துவதற்காக அந்த இடத்துல ஸ்ராதா, அதாவது ஸ்ராதா என்னும் யாகங்கள் வந்து இந்த இடத்துல நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அரசர் வந்து புரோகிதர்கள், அரசர் புரோகிதருக்கு வந்து பசு கொடுக்கிறாரு, குதிரை, தேரு, ஆடை ஆகியவற்றை பரிசாக அரசர் வந்து புரோகிதருக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அதே போல பெண் அடிமைகளும் பரிசு பொருளாக அவருக்கு கொடுக்கப்படுது. அரச பதவியின் பொழுது அவரு செய்ய வேண்டிய சடங்குகளை வந்து புரோகிதர் செய்யறாருல்ல, அதை செய்யும் பொழுது அந்த புரோகிதருக்கு வந்து 1000 தங்க கட்டிகளை வந்து அந்த மன்னர் வந்து கொடுக்கிறாரு. 1000 தங்க கட்டிகளும் கால்நடைகளும் வந்து பரிசாக கொடுத்தான் அரசன் என்று அந்த ஐத்திரேய பிராமணம் இந்த இடத்துல அழுத்தி சொல்லுது, பாத்துக்கோங்க. மாநிலத்தை குறிக்கும் சொல்தான் ராஷ்டிரம். அந்த ராஷ்டிரம் அப்படிங்கிற வேர்டு வந்து பிற்கால அந்த பிந்தைய வேத காலத்துல தான் உருவாக ஆரம்பிச்சது. இறையாண்மை உடைய நாட்டினை குறிக்கும் அந்த ராஜ்யா என்ற சொல்லும் பிறக்க ஆரம்பிச்சது பிந்தைய வேத காலத்துலதான். அரசர் வந்து மக்களிடமிருந்து வரி வாங்க ஆரம்பிக்கிறாரு பாருங்க. இதெல்லாம் வந்து பிந்தைய வேத காலத்துலதான் இந்த மாதிரி வரி வந்து வாங்க ஆரம்பிக்கிறாரு. பலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரிய வாங்க ஆரம்பிக்கிறாரு. மக்கள் தாமாகவே முன் வந்து அந்த வழங்கியதாவோ அல்லது கட்டாய வசூலாகவோ இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு விதமான கூற்றுகளும் இருக்குது. தன்னார்வ அடிப்படையில வந்து மக்கள் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. அது காலப்போக்குல கப்பமாக வரியாக அது மாறிடுச்சுன்னு சொல்லி சொல்லப்படுது. மகாபாரதம் அதிகார போட்டிகளை வந்து நாடுகளை கைப்பற்ற நடந்த போர்களை பற்றியும் சித்தரிச்சு சொல்றது மகாபாரதம். அதுபோல ராமாயணமும் ஆரியர்களினுடைய விரிவாக்கத்தை வந்து காடுகளில் வாழ்ந்த மக்களோடு ஏற்பட்ட மோதல்களையும் அந்த இடத்துல ராமாயணமும் சொல்லுது. அப்ப மகாபாரதம் ராமாயணமும் பாத்தீங்கன்னா ஆரியர்களை பத்தி தெரிஞ்சுக்க உதவுது. நாடுகளினுடைய உருவாக்கம் மரபு வழி அரசாட்சியும் சரி பின் வேத காலத்துல வலுப்பெற ஆரம்பிச்சது. ஏன்னா நிறைய நாடுகள் வந்து நிறைய அரசர்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சது பிந்தைய வேத காலத்துலதான் அப்படிங்கறத அடிச்சு சொல்றாங்க இங்க. சரியா? இந்த கிமு முதல் 1000ஆம் ஆண்டு காலத்துல ஏற்பட்ட இந்த போக்கு ரோமிலா தாப்பர் என்ன சொல்றாங்க? ரோமிலா தாப்பர் குல உரிமையிலிருந்து அரசுக்கு என்று கூறுகிறார். அதாவது குல உரிமையிலிருந்து அது அரசுக்கு என்று அந்த உரிமையை வந்து கூறுகிறார் ரோமிலா தாப்பர். இந்த ரோமிலா தாப்பர் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கிமு முதல் 1000 ஆண்டு காலத்துலதான் ஏற்பட்ட சில மாற்றங்களை தான் வந்து ரோமிலா தாப்பர் வந்து குல உரிமையிலிருந்து அரசுக்கு என்று அதை சொல்றாரு. இந்த இடத்துல நாடுகளினுடைய அளவிலான அரசியல் நிறுவனங்களினுடைய கிமு 500க்கு பிறகுதான் வந்து அரசியல் நிறுவனம்ங்கிற ஒரு விஷயம் வந்து உருவாக ஆரம்பிக்குது. அதாவது என்னன்னா இந்த வேத காலங்கள் வந்து முடிகிற நேரம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் நிறைய அரசியல் நிறுவனங்கள் வந்து தோன்ற ஆரம்பிக்குது. அதை நம்ம வந்து பிற்காலத்துல அந்த 16 மகாஜன பதங்கள்னு கூட நம்ம படிக்க ஆரம்பிப்போம். அது இந்த இடத்துல ரிமெம்பர் பண்ணுங்க. சரி, பல மரபினர் நிலங்களை கொண்டவர்களாக மாறி பின் வேத காலத்தில் நிலையான வாழ்க்கையை மேற்கொண்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கான சான்று வந்து ஜனபதம் என்ற சொல்லே போதும் அப்படின்னு சொல்றாங்க. கிமு முதல் 1000 ஆண்டுகளின் இடைப்பகுதியில் இருக்குன்னா பின் வேத காலத்துல ராஜ்ய கணசங்கா எனப்படும் அரசியல் நிறுவனங்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சதுன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா நாம் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதாவது வந்து இந்த எங்க பார்த்தோம், ரிக்வேத காலத்துல முந்தைய வேத காலத்திலே பார்த்தோம் இல்லையா, அந்த பரத புரு குரு என்ற அமைப்பு இனக்குழுக்கள் எல்லாமே முந்தைய வேத காலத்துல வாழ்ந்தவங்க. சரியா? அதெல்லாம் உருவானது அங்க. அது பாஞ்சாலர் இனக்குழுவோடு இணைஞ்சிச்சுங்கிற விஷயத்த நம்ம அங்கேயே படிச்சிருக்கிறோம். அது பாருங்க, கங்கை யமுனை சமவெளியினுடைய மத்திய பகுதியை வந்து இந்த குழுக்கள் வந்து கைப்பற்றுச்சுன்னு நமக்கு நல்லா தெரியும். அடுத்து பாஞ்சால பகுதி உத்தரப்பிரதேசத்தினுடைய வடமேற்கு பகுதியில ஆட்சி செஞ்ச பகுதின்றதும் நமக்கு நல்லா தெரிஞ்சது. சரி, இங்க வந்து குரு பாஞ்சாலர்கள் ஒரு பெரும் இனக்குழுவாக உருவானது எங்கன்னு கேட்டா இங்க இந்த பிற்காலத்துலதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் பிந்தைய வேத காலத்துல தான் சொல்லி சொல்றாங்க. அதுலதான் பாத்தீங்கன்னா இந்த ஹஸ்தினாபுரம் அவர்களுடைய தலைநகரமாக பாஞ்சாலர்களுக்கு இருந்தது. ஹஸ்தினாபுரம் அவருடைய தலைநகரமாக பாஞ்சாலர்களுக்கு விளங்கியது. பாருங்க, மகாபாரதத்தில் கூட போரிட்டுக் கொள்ளும் போது அந்த பாண்டவர்களும் சரி கௌரவர்களும் குரு இனக்குழுவை குரு இனக்குழுவை சேர்ந்தவர்களே தான் அப்படின்னு சொல்லி மகாபாரதம் சொல்லுது. பஞ்ச பாண்டவர்களும் கௌரவர்களும் குரு இனக்குழுவை சேர்ந்தவர்கள் தான் சொல்லுது. சரி, இந்த ஹஸ்தினாபுரம் வெள்ளத்துல மூழ்கியதுனால குரு இனக்குழுக்கள் வந்து வெளியேறி அந்த அலகாபாத்திற்கு அருகே உள்ள கௌசாம்பிங்கிற இடத்துல குடியேற ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுதா? ஹஸ்தினாபுரம் வெள்ளத்துல மூழ்கி போச்சான், அதனால குரு இனக்குழுக்கள் எங்க வெளியேறினாங்க அப்படின்னு கேட்டா கௌசாம்பிங்கிற இடத்துக்கிட்ட குடியேறிட்டாங்கன்னு சொல்லி மரபு கதிகள் நம்ம நிறைய கேட்டிருக்கோம் இல்லையா? பிந்தைய வேத காலத்துல வேள்விகளும் சடங்குகளும் முக்கியத்துவம் பெற ஆரம்பிச்சது. இது பலமுறை சொல்லியாச்சு. அரசர்கள் வந்து மேலும் அதிக சுதந்திரம் பெற்றவர்களா இருந்தாங்க. குடும்பங்களில் சடங்குகள் மேலாதிக்கம் செலுத்தியது. அந்த சடங்குகள் பிந்தைய வேத காலத்துல தான் அதிகமா ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா இந்த சடங்குகள் வேள்விகள்னாலதான் புத்த சமயம் சமண சமயம் பிற்காலத்துல தோன்றுங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அதுதான் இங்க பிந்தைய வேத காலத்துல தான் அந்த சடங்குகள் அதிகமாக தோன்ற ஆரம்பிச்சது. அரசர்கள் வந்து மத குருமார்களினுடைய அதிகாரமும், ரெண்டு பேருமே அரசர்கள் மத குருமார்கள் இவருடைய அதிகாரமும் செல்வாக்கும் அதிகமா பெருக ஆரம்பிச்சதுன்றது நமக்கு நல்லா தெரியும். இதனால அரசர்கள் வந்து அந்த அஸ்வமேத யாகம் அவன் நடத்தினான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே போலதான் வாஜ்பயம் அஸ்வமேத யாகம்லாம் நடத்துறாங்க அரசர்கள். அது என்ன அஸ்வமேத யாகம் அப்படின்னு கேட்டா, அஸ்வம் அப்படிங்கிறது குதிரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? அந்த குதிரை வந்து அவிழ்த்து விடப்படும் பொழுது அது பற்பல இடங்களுக்கு வந்து செல்லும். அந்த குதிரையை வந்து எவரும் பிடித்து கட்டவில்லை என்றால் அந்த பகுதியில் வாழ்ந்த அந்த மக்கள் இந்த அரசனை அங்கீகரித்து விட்டார்கள்னு அர்த்தம். அந்த குதிரையை மறித்து அரசனுடைய அதிகாரம் அந்த இடத்துல எதிர்க்கப்படுறதா சொல்லப்படுது. அந்த குதிரையை வந்து மறிச்சாங்க அப்படின்னா அரசனுடைய அதிகாரம் அந்த இடத்துல எதிர்க்கப்படுறதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து அது போராக மாறும். சரியா? அடுத்து பாருங்க, வாஜபேயம் அப்படிங்கிறது என்னன்னா தேர்களினுடைய போட்டியை வந்து உள்ளடக்கியதாக இந்த இடத்துல சொல்லப்படுது. தேர் போட்டி, தேர் பந்தயம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த எத்திக்ஸ் புக்லயும் பாருங்க, 12th ethics புக்லயும் இருக்கு பாருங்க. பின் வேத காலத்தில் ஆட்சி முறைன்னு சொல்லிட்டு வருது. இந்த வேத காலத்துல இந்திய நிலப்பரப்பு மூன்று பெரும் பிரிவுகளாக அதை முதல்ல பிரிச்சுக்கிறாங்க. ஒண்ணு வந்து ஆரிய வர்த்தம், கங்கை சமவெளி பகுதி மற்றும் வட இந்தியான்னு சொல்றாங்க. மத்திய தேசம், அது வந்து மத்திய இந்தியா. மூன்றாவது தட்சிணபதம், இது வந்து தென்னிந்தியான்னு சொல்லிட்டு மூன்று பகுதிகளாக பிந்தைய வேத காலத்துல என்ன பண்றாங்க, அதை பிரிச்சுக்கிறாங்க. இந்த மூன்று பகுதிகளிலும் பாத்தீங்கன்னா அரசுகள் வந்து ஜனா, ஜனபதா போன்ற பெயர்கள்ல தான் அழைக்கப்படுது. இது ஜனா ஜனபதா என்று அழைக்கப்படுறது எல்லாமே பிந்தைய வேத காலத்துல அந்த மூன்று பகுதிகளிலும் தான் சொல்றாங்க. அரசர்கள் வந்து மிகுந்த அதிகாரங்களை வந்து பெற்று திகழ்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பாருங்க. அரசர்களுக்கு தான் அதிகாரம், அதான் ஆல்ரெடி ரிப்பீட் ஆயிடுச்சு அந்த பாயிண்ட். சரி, தலைவன் அல்லது அரசனினுடைய பெரும் செல்வாக்கை வந்து அதிகாரத்தையும் அதிகப்படுத்தி கொண்டான், வல்லாட்சியாக அது நடக்குதுன்னு சொல்றான். இனக்குழுக்கள் மற்றும் சிற்றரசுகள் மீது தங்களுடைய அதிகாரத்தை அரசன் செலுத்த ஆரம்பிச்சான்னு சொல்றான்.
இதுல வந்து ராஷ்டிரம் என்ற பகுதியை பாத்தீங்கன்னா அதை வந்து பிரதேசம்னு சொல்லுவோம். இந்த மாதிரிதான் வந்து பின்வேத காலத்துல வந்து மிகச்சிறந்த மன்னர்கள் வந்து பரிஷத், ஜனமேஜயன் அப்படிங்கிற ஆட்சியாளர்களால அந்த ராஷ்டிரம்ங்கிற பகுதி ஆட்சி செய்யப்பட்டிருக்குது. அதுபடி பாத்தீங்கன்னா அந்த பாஞ்சால பகுதி எடுத்துக்கோங்க. பாஞ்சால பகுதியை ஆட்சி செய்தவர் ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் பேர் வந்து பிரவாகண ஜெய்வலின்னு பேரு. இவர் பாத்தீங்கன்னா பின் வேத காலத்தினுடைய தலை சிறந்த மன்னர் என்று பிரவாகண ஜெய்வலிய பின் வேத காலத்தினுடைய தலை சிறந்த மன்னராக சொல்றாங்க. பாஞ்சாலம் பகுதியை ஆட்சி செஞ்சவர் தான் அந்த பிரவாகண ஜெய்வலிங்கிறதும் குறிப்பிட்டு சொல்லணும். முன் வேத காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா செல்வாக்கு பெற்றிருந்தது விதாதா, சபா, சமிதி. ஆனா இங்க பின் வேத காலத்துல இந்த சபைகள் எல்லாமே செல்வாக்கு இழந்து விட்டது. அதுக்கு பதிலா வேற என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசனும் அரசனினுடைய அமைச்சரவையும் தான் இந்த இடத்துல பலம் வாய்ந்ததாக மாறுது. அப்படி பார்க்கும்போது அமைச்சரவைன்னு சொல்லும் போது என்னென்ன இருக்குது பாருங்க. ஃபர்ஸ்ட் புரோகிதர், அரச குருவுக்கு இம்பார்ட்டன்ஸ். அடுத்தது கருவூல அதிகாரின்னு சொல்லிட்டு சம்ஹரஹத்ரி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வர்றாரு. மூன்றாவதா பகதுகன், இவர் வந்து வரியை வந்து வசூலிக்கிறவர் தான் பகதுகன். நாலாவதா பாருங்க சுதன், இவர் வந்து தேர் ஓட்டி. அஞ்சாவதா சத்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய அரண்மனை காவல் அதிகாரி. ஆறாவது எடுத்தீங்கன்னா கிராமணி, கிராமத்தினுடைய தலைவன். ஏழாவது சேனானி, படை தளபதின்னு தெரியும். அடுத்தது எட்டாவது சடபதி அப்படின்னு சொல்லி இருக்கு பாருங்க. இது வந்து 100 கிராமங்களை வந்து ஆள்பவர் அவரு. அடுத்தது ஒன்பதாவது பாருங்க சத்சிவன் சொல்லிட்டு ஒரு அமைச்சர் வராரு. இவங்க எல்லாருமே வந்து அமைச்சரவை ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. அரசர் வந்து பலமானவரா மாறிட்டாரு. சபாவோ சமிதியோ விதாதாவோ இங்க வேலையே இல்லை பிற்கால, அதாவது பிந்தைய வேத காலத்துல. மக்களின் வருமானத்துல வந்து 6ல் 1 பங்கு தான் அரசுக்கு வரியா செலுத்துறாங்க. இததான் வந்து அசோகர் காலத்திலயும் 6ல் 1 பங்கு வரி தான் கட்டுவாங்க. அதுக்கு பேர் தான் வந்து பாலி வரி அப்படின்னு சொல்லி அசோகர் காலத்திலயும் படிச்சிருப்பீங்க. இது பாருங்க, இங்கேயும் தான் வருது பாத்தீங்களா. இந்த ஆரியர்கள் காலத்துல பிந்தைய வேத காலத்துல குறிப்பிட்டு சொல்றாங்க. அது பாத்தீங்கன்னா பலி அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க, முன்னாடியே நீங்க பாத்திருக்கீங்க. அரசனுக்கு அமைச்சரவை மட்டுமின்றி அலுவலர்களும் நிர்வாகத்துல வந்து உதவி செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அரசனினுடைய அந்த கிராம நிர்வாக முறைகளை வந்து கிராம சபைகளே மேற்கொண்டுச்சான். இதெல்லாம் ஆரியர்கள் காலத்துல சொல்றாங்க. இந்த சபைகள் உள்ளூர் வழக்குகளை வந்து விசாரணை செய்து அந்த கிராம சபைன்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் பிற்கால பிந்தைய வேத காலத்துல நம்ம படிக்கிறோம். அந்த கிராம சபையை பத்தி எல்லாம் படிக்கிறோம் பாத்தீங்களா. வேத காலத்திலே கிராம சபையை பத்தி படிக்கிறோம். இந்த அரசர் என்ன பண்றாருன்னா தனது அதிகாரத்தை வந்து செல்வாக்கை அப்படி நிலைநாட்டணுங்கிறதுக்காக யாகங்கள் செய்யறாரு. என்ன மாதிரி யாகம் அப்படின்னா ராஜசூயம்னு ஒரு யாகம், அஸ்வமேதம்னு ஒரு யாகம், வாஜ்பேயம்னு ஒரு யாகம். இதுதான் ஆல்ரெடி பார்த்தோம். இந்த பாருங்க, ராஜசூயம்னா என்ன அப்படின்னு கேட்டாக்க இவர் என்ன பண்ணுவார்னா அவருடைய பிறந்த நாள், முக்கியமான திருமண நாள், அந்த மாதிரி முக்கியமான நாட்கள்ல பாத்தீங்கன்னா இவரு யாகம் நடத்துறது மிக சிறப்பாக நடத்துவாரு. அஸ்வமேதம், அஸ்வமேத யாகம். அஸ்வம்னா குதிரைன்னு சொல்லி சொல்றோம். அந்த குதிரை எங்கெல்லாம் தங்கு தடையின்றி ஓடுகிறதோ அந்த பகுதிகள் அனைத்துமே வந்து அரசருக்கு சொந்தமான பகுதின்னு சொல்லி சொல்லப்படுது. வாஜபயம், வாஜபயம்னா தேர் பந்தயம்னு சொல்லுவாங்க. இந்த தேர் பந்தயத்துல வந்து அரசன் செலுத்தக்கூடிய அந்த தேரு வெற்றி பெறுமா, அந்த தேர் தான் வெற்றி பெறும்னு சொல்றாங்க. இந்த யாகங்களை பற்றி சதபத பிராமணம் அப்படிங்கிற நூல் வந்து விளக்குது. எது? வாஜபேயத்தை பத்தி இந்த சதபத பிராமணம் வந்து விளக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க.